அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் அல்லாஹ்விற்காக, அல்லாஹ்வின் திருப்தியை நாடி செய்ய வேண்டும். அல்லாஹ்வின் திருப்தியை நாடி செய்யாமல் உலக விஷயங்களுக்காக, அதாவது மற்றவங்க பார்க்கணும், அதுக்காக ஒரு பெருமைக்காக நீங்கள் என்ன தான் பெரிய அமல், எவ்வளோ பெரிய சதக்கா செஞ்சாலும் அது அல்லாஹ்வின் பார்வையில் ரொம்ப கீழே இருக்கும். கண்டிப்பாக அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான். இதுவே ஒரு சின்ன ஒரு செயலாக இருக்கும், நமக்கு ரொம்ப சின்னதாக இருக்கும், இதனால் என்ன ஆக போகுதுன்னு. ஆனால் அல்லாஹிற்காக நாம் அதை செஞ்சுருப்போம். இதை செஞ்சால் அல்லாஹ் நமக்கு கூலிகளை தருவான், ஹதீஸில் இப்படி வந்திருக்கே சொல்லிட்டு அல்லாஹ்வின் அந்த திருப்தியை நாடி நம்ம செய்யும்போது அந்த சின்ன செயல் அல்லாஹ்வின் பார்வையில் மிகப்பெரிய ஒரு அமலாக இருக்கும். நம்ம கனவுல கூட நினச்சி பார்க்காத அளவுக்கு அல்லாஹ் கூலிகளை நமக்கு அள்ளி தருவான். இந்த உலகத்தில் எப்போவுமே நாம் அப்படி தான் செய்யணும். எல்லா செயல்களை செய்வதாக இருந்தாலும் சரி. இப்போ நீங்கள் 5 வேளை தொழுவுறீங்க, சும்மா கடமையாச்சே, கடமைக்காக நீங்கள் தொழுதுட்டு போனால் அது அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இல்லையா நமக்கு தெரியாது. ஒவ்வொரு வேளை தொழுகை தொழுவும் போதும் அல்லாஹ்விற்காக தொழ வேண்டும், மனசார மகிழ்ச்சியுடன் தொழ வேண்டும், நம்மை படைத்த ரப்புக்காக நம்ம தொழ வேண்டும். நிறைய பேர் என்ன நினைப்பாங்க, நம்ம 5 வேளை தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், ஓரளவுக்கு சதக்கா செய்கிறோம், அதாவது மார்க்கம் நமக்கு என்னெல்லாம் சொல்லியிருக்கோ அது எல்லாத்தையும் நம்ம செய்கிறோம், நிச்சயமாக நமக்கு நாளை மறுமையில் சொர்க்கம் கிடைக்கும் சொல்லிட்டு அப்படின்னு இருப்பாங்க. ஆனால் நம்ம எப்போவுமே அப்படி நினைக்கக்கூடாது. ஒரு சந்தேகத்துடன் தான் இருக்கணும். எந்த ஒரு அமலை செய்யும்போது அல்லாஹ் இதை ஏற்றுக்கொள்வானா சொல்லிட்டு அதற்காக நாம் துவாவும் செய்ய வேண்டும். ஒரு ஹதீஸ் கூட இருக்குது. ஒரு மனிதர் என்ன பண்ணுவாங்கன்னா, நல்ல சொர்க்கத்திற்கான செயல்கள், அதாவது சொர்க்கம் நுழையக்கூடிய செயல்கள் என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் செஞ்சுட்டே வருவாங்களாம். எல்லாரும் அவங்க பார்க்குறவங்கலாம் சொல்லுவாங்களாம், நிச்சயமாக இவர் சொர்க்கவாசி, இவர்களுக்கு சொர்க்கம் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த மனிதர் நல்ல மனிதராக இருப்பாங்களாம். ஆனால் கடைசியில், அதாவது மரணம் நெருங்குவதற்கு கொஞ்ச காலம் முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா, நரகத்திற்கான செயலை செஞ்சு நரகவாசியாக அவங்க ஆயிடுவாங்களாம். அதே போல் இன்னொரு மனிதர் பார்த்தாலே கெட்டவன், ரொம்ப மோசமான ஒரு ஆளாக இருப்பான். எல்லாரும் சொல்லுவாங்க இவன் மோசமான ஆள், கண்டிப்பாக இவனுக்கு நரகம் தான் சொல்கிற அளவுக்கு கெட்ட செயல்களை அதிகமாக செய்த ஒரு மனிதர் மரணம் நெருங்குவதற்கு சில காலங்கள் முன்பு என்ன நடக்கும்னா, சொர்க்கத்திற்கான நல்ல அமல்களை செஞ்சு சொர்க்கவாசியாக ஆயிடுவாங்களாம். இது ஹதீஸ் இருக்கு. இப்போ நாம சொர்க்கம் செல்வதா நரகம் செல்வதா, இதை யாரு நிர்ணயம் செய்வதுன்னா அல்லாஹ் தான். அதனால் எப்போதுமே எந்த ஒரு அமலாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் அன்றாட செய்யும் அமலாக இருந்தாலும் சரி, இல்லை எப்பயாவது ஒரு செய்கிற அமலாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வின் திருப்தியை நாடி செய்யுங்க. அல்லாஹ்வின் பொருத்தம் நமக்கு வேணும்னு சொல்லிட்டு அப்படி செய்யுங்க. அல்லாஹ்வின் திருப்தி மட்டும், அதாவது அல்லாஹ் நம்மை பொருந்தி கொண்டான் என்றால் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்னா, நாம் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்காத அளவுக்கு அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையை சிறப்பாக ஆக்கி வைப்பான். ஏன்னா நம்மை அல்லாஹ் பொருந்தி கொள்வது என்பது, நம்மால் அல்லாஹ் திருப்தி அடைவது என்பது சாதாரண ஒரு விஷயம் இல்லை, மிகப்பெரிய ஒரு விஷயம். ஒரு சாதாரண மனிதன் நம்மை படைத்த, அவனை படைத்த ரப்பை திருப்தியடை செய்வது மிகப்பெரிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. அதற்காக நாம் கொஞ்சம் முயற்சி செய்யணும், ஓரளவுக்காவது முயற்சி செய்யணும். படைத்த ரப்புக்கு எப்படி நாம் திருப்தி அடைகிற மாதிரி செய்கிறது சொல்லிட்டு மனசார நீங்கள் செய்யுங்க. மனதார செஞ்சாலே அந்த அல்லாஹ்வின் திருப்தியை நம்மால் பெற முடியும். இன்னைக்கு நான் ஒரு மிக சிறந்த ஒரு துவாவை சொல்ல போகிறேன். நம்முடைய வாழ்க்கையே மாற்றக்கூடிய துவா இது. உங்கள் வாழ்க்கை இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாலும் சரி, இந்த ஒரு துவாவை காலை மாலை சொல்லிட்டு நீங்கள் 3 முறை இன்ஷா அல்லாஹ் ஓதிட்டு வரும்போது உங்கள் வாழ்க்கை நல்ல மாற்றம் ஏற்படும். நிச்சயமாக அல்லாஹ்வின் பொருத்தத்தை பெற்ற நல்லடியார்களாக நாம் இருப்போம். அந்த துவா என்ன சொல்லிட்டு உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். ஓதிய பிறகு எத்தனை முறை ஓதணும் இதை சொல்கிறேன். ரதீது பில்லாஹி ரப்பவ் வபில் இஸ்லாமி தீனவ் வபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம நபியா. ரதீது பில்லாஹி ரப்பவ் வபில் இஸ்லாமி தீனவ் வபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம நபியா. ரதீது பில்லாஹி ரப்பவ் வபில் இஸ்லாமி தீனவ் வபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம நபியா. அல்லாஹ்வை இறைவன் என்றும் இஸ்லாத்தை மார்க்கம் என்றும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபி என்றும் நான் திருப்தி கொண்டேன். நாம் மரணம் அடைஞ்சிட்ட பிறகு, அதாவது கபரில் அடக்கம் செஞ்சுட்டு எல்லாம் போயிடுவாங்க பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் மலக்கு வருவாங்க, நம்மக்கிட்ட கேள்வி கேட்பாங்க. அவர்கள் கேட்கும் கேள்வி என்னென்னா, உன்னுடைய இறைவன் யார், உன்னுடைய மார்க்கம் என்ன, உன்னுடைய நபி யார், யாராவது அல்லாஹ் அனுப்புனானா உனக்கு நல்லது சொல்கிறதுக்கு அப்படின்னு கேட்பாங்க. அந்த 3 விஷயங்களும் இந்த துவாவில் நாம் சொல்கிறோம். என்னுடைய இறைவன் அல்லாஹ், என்னுடைய மார்க்கம் இஸ்லாம், என்னுடைய நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால தான் இந்த ஒரு துவாவிற்கு இவ்வளவு சிறப்பு. அல்லாஹ்வே திருப்திப்படும் அளவுக்கு சிறப்பான ஒரு துவா. ஆனால் இந்த துவாவை நீங்கள் பொருள் உணராமல் நீங்கள் நார்மலாக ஓதிட்டு போனால் நிச்சயமாக பலன் இருக்காது. அரபி கூட நான் தமிழ்லேயும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், இப்போ தெரிஞ்சிருக்கும் இந்த துவாவோட மீனிங் என்ன சொல்லிட்டு. அரபியில் நீங்கள் இந்த துவாவை நீங்கள் ஓதும்போது அதனுடைய தமிழ் மீனிங்கை மனசார உள் வாங்கி ஓதுங்க. மனசார நீங்கள் ஓதும்போது நிச்சயமாக அல்லாஹ்வின் திருப்தி கிடைக்கும். இந்த துவாவை எத்தனை முறை ஓதணும்னா, காலையில் 3 முறை, மாலையில் 3 முறை. காலையிலனா நீங்கள் ஃபஜ்ரு தொழுதுட்டு ஓதலாம். அதாவது ஒரு 11 மணிக்குள்ளே இந்த ஒரு துவாவை ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. அதே போல் மாலைனா அசர், அப்படி இல்லைன்னா மஹ்ரிப்க்கு பிறகு ஓதிக்கிங்க. 3 முறை 3 முறை தான். ரொம்ப ஈஸியான ஒரு துவா. மனப்பாடமாக தெரியாதவங்க மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. டெய்லியும் இன்ஷால்லா ஓதிட்டு வாங்க. ஒவ்வொரு நாளும் இதை நீங்கள் மனசார ஓதிட்டு வரும்போது அல்லாஹ்வின் திருப்தி கிடைக்கும்.
காலை மாலை 3 முறை இதை ஓதுனா அல்லாஹ்வின் திருப்தி நமக்கு அவசியமாக கிடைச்சிடும் சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறுதியாக இந்த ஹதீஸில் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நம்பிக்கையுடன் தாராளமாக நீங்கள் ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வின் திருப்தி நமக்கு எல்லாருக்கும் கிடைக்கும். அந்த திருப்தி என்ன நடக்கும்? அந்த திருப்தி கிடைக்கிறதால நம்முடைய வாழ்க்கையில் அது பிரதிபலிக்கும். நம்முடைய ஒவ்வொரு கஷ்டங்களும் நீங்கும், முசீபத்துக்கள் நீங்கும், கடன் நீங்கும், நோய் நீங்கும், செல்வத்தில் நல்ல ஒரு பரக்கத்தான ஒரு நிலை ஏற்படும். வெற்றி மேலே வெற்றி அல்லாஹ் உங்களுக்கு தந்துக்கிட்டே இருப்பான். ஏன்னா அல்லாஹ் திருப்தி அடைஞ்சிட்டான் அந்த மனிதரால். இந்த அடியான் என்னை இந்த வார்த்தைகளை சொல்லிட்டு என்னை வணங்குகிறான், இந்த வார்த்தைகளை சொல்லி என்னை புகழ்கின்றான், நான் திருப்தி அடைகின்றேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்களிடம் சொல்லுவான் நம்மை பற்றி. நாம் கேட்குற இந்த ஒரு சின்ன துவாவின் காரணமாக. துவாக்களை பொறுத்த வரைக்கும் நிறைய துவாக்கள் இருக்குது. எல்லா துவாவும் எனக்கு தெரியும், நான் ஓதிட்டேன்னு சொல்லிட்டு யாராலையும் கண்டிப்பாக சொல்லவே முடியாது. ஒவ்வொரு துவாக்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். சில துவாக்களை நம்முடைய தேவைகளுக்கு ஏற்ப எடுத்து ஓதி வரலாம். ஆனால் சில துவாக்களை டெய்லியும் ஓதிட்டு வர மாதிரி இருக்கும். டெய்லியும் ஓதிட்டு வந்தால் அவ்வளவு சிறப்புகள் இருக்கும். நம்முடைய வாழ்க்கையே மாற்றக்கூடிய துவாக்களாக அது இருக்கும். விதியை மாற்றக்கூடியாமல் துவான்னு சொல்கிறாங்கல்ல, அது இந்த ஒரு துவாவாக இருக்கும். அதாவது இந்த மாதிரி காலை மாலையில் நீங்கள் ஓதிட்டு வரீங்க, டெய்லியும் நீங்கள் ஓதிட்டு வரும்போது நம்முடைய எப்படிப்பட்ட மோசமான விதியும் நல்ல விதியாக மாறும் நாம் கேட்கக்கூடிய இந்த துவாக்களின் காரணமாக. இது போன்ற துவாக்களை மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிட்டு டெய்லியும் கொஞ்சம் நேரம் ஒதுக்கி ஓதிட்டு வாங்க. ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், மறதி இருக்கும். ஆனால் நீங்கள் டெய்லியும் ஓதிட்டு வரும்போது உங்களுக்கே ஆட்டோமேட்டிக்காக தானாக நீங்கள் ஓத ஆரம்பிச்சிருவீங்க. நீங்கள் அன்றாட வேலைகள் செய்கிறீங்கல்ல, இந்த துவாக்களை ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஓத ஆரம்பிச்சிருவீங்க. நீங்கள் நார்மலாக ஓதக்கூடிய துவாக்களில் இந்த ஒரு துவாவும் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அல்லாஹ்வின் பொருத்தத்தை பெற்ற நல்லடியார்களாக நாம் அனைவரும் இருக்க வேண்டும். அதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.